வணக்கம். உங்கள் அனைவருக்கும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெருகி செல்வ செழிப்புடன் வாழ வேண்டும் என்ற ஆசை இருக்கும். ஆனால் பண வரவு தடைபடுகிறதா? கஷ்டங்கள் தொடர்கிறதா? கவலை வேண்டாம். உங்கள் வீட்டில் இருக்கும் ஒரு எளிய பொருள் மூலமாகவே அன்னை மகாலட்சுமியின் அருளை பெற்று செல்வ வளத்தை பெருக்கிக் கொள்ளலாம். அந்த எளிய பொருள் என்ன என்றுதானே யோசிக்கிறீர்கள்? ஆமாம், அதுதான் வெற்றிலை. இந்த வெற்றிலைக்கு அத்தனை மகத்துவங்கள் உண்டு. மகாலட்சுமி தேவிக்கு மிகவும் பிடித்தமான பொருட்களில் ஒன்று வெற்றிலை. இது நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும் சக்தி கொண்டது. இந்த வெற்றிலையை வைத்து நாம் செய்யக்கூடிய சில எளிய பரிகாரங்கள் உங்கள் வீட்டில் பண வரவை அள்ளித்தரும். வாருங்கள், அவை என்னென்ன என்று பார்ப்போம். வெற்றிலையின் மகத்துவம். வெற்றிலை ஏன் மகாலட்சுமிக்கு இவ்வளவு உகந்ததாக சொல்கிறார்கள் தெரியுமா? வெற்றிலையின் நுனி பாகத்தில் கணபதியும், அடியில் மகாலட்சுமியும், காம்பில் சிவனும், நரம்புகளில் சப்த கன்னியர்களும், வலப்புறம் பிரம்மாவும், இடப்புறம் முருகனும், நடுவில் சரஸ்வதியும் வாசம் செய்வதாக ஐதீகம். எனவே வெற்றிலையை வழிபடுவது என்பது அத்தனை தெய்வங்களையும் வழிபடுவதற்கு சமமாக சொல்கிறார்கள். இத்தகைய சிறப்பு வாய்ந்த வெற்றிலையை பயன்படுத்தி நாம் செய்யக்கூடிய முதல் பரிகாரம் என்னவென்று பார்ப்போம். பரிகாரம் ஒன்று, செல்வ வளம் பெருக, அதாவது பண வரவு அதிகரிக்கவும் கஷ்டங்கள் நீங்கவும். இந்த பரிகாரத்தை நீங்கள் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை அன்று செய்யலாம். இவை மகாலட்சுமிக்கு மற்றும் முருகனுக்கு உகந்த நாளாகும். பரிகாரத்திற்கு தேவையான பொருட்கள்: மூன்று சுத்தமான வெற்றிலைகள், சிறிது குங்குமம், சிறிது மஞ்சள், ஐந்து ரூபாய் நாணயம், ஒரு சிறிய பச்சை கற்பூரம், ஒரு அகல் விளக்கு. எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை பார்ப்போம். முதலில் ஒரு மனைப்பலகை அல்லது சுத்தமான தட்டில் இந்த மூன்று வெற்றிலைகளையும் தலைப்பகுதி நம்மை நோக்கி இருக்குமாறு அடுக்கவும். ஒவ்வொரு வெற்றிலையின் மீதும் சிறிதளவு குங்குமம் மற்றும் மஞ்சள் வைக்கவும். நடு வெற்றிலை மீது ஐந்து ரூபாய் நாணயத்தை வைக்கவும். அதன் மீது ஒரு சிறிய துண்டு பச்சை கற்பூரத்தை வைக்கவும். இப்போது மகாலட்சுமியை மனதார வேண்டி உங்கள் கஷ்டங்கள் நீங்கி பணம் பெருக வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யுங்கள். பிறகு அந்த பச்சை கற்பூரத்தை ஏற்றி அதன் சுடர் அணைந்ததும் நாணயத்தை மட்டும் எடுத்து உங்கள் பணப்பெட்டி அல்லது பீரோவில் வைக்கவும். மற்ற வெற்றிலைகளை நீர்நிலைகளில் போட்டுவிடலாம். அதாவது ஓடுகின்ற நீர், ஆற்று நீர் அந்த மாதிரி. இந்த பரிகாரத்தை தொடர்ந்து மூன்று வாரங்கள் செய்து வந்தால் கட்டாயம் உங்கள் வீட்டில் பணவரவு அதிகரிக்கும், கஷ்டங்களும் நீங்கும். இரண்டாவது பரிகாரம், கடன் தொல்லைகள் நீங்க. கடன் தொல்லைகள் நீங்கி நிம்மதி பெற கடன் சுமை உங்களை வாட்டுகிறதா? அதிலிருந்து வெளிவர என்ன செய்யவில்லை?
இந்த பரிகாரம் உங்களுக்கு உதவும். இதை நீங்கள் செவ்வாய் அல்லது பௌர்ணமி அன்று செய்யலாம். பரிகாரத்திற்கு தேவையான பொருட்கள்: ஐந்து சுத்தமான வெற்றிலைகள், சிறிது மிளகு, சிறிது கிராம்பு, சிறிது பன்னீர், சிறிய பாத்திரம். எவ்வாறு செய்யலாம் என்று பார்ப்போம். ஒரு சுத்தமான பாத்திரத்தில் இந்த ஐந்து வெற்றிலைகளை வைக்கவும். அவற்றின் மீது மிளகு மற்றும் கிராம்பை தூவிவிடவும். இப்போது சிறிது பன்னீரை அந்த வெற்றிலைகள் மற்றும் மிளகு கிராம்பு மீது தெளிக்கவும். மகாலட்சுமியை மனதில் நினைத்து உங்கள் கடன் சுமை நீங்க வேண்டும் என்று மனமுருக வேண்டுங்கள். இந்த பாத்திரத்தை உங்கள் பூஜை அறையில் வைத்து தினமும் மகாலட்சுமி அஷ்டோத்திரம் அல்லது கனகதாரா ஸ்தோத்திரம் பாராயணம் செய்ய வேண்டும். மூன்று நாட்கள் கழித்து இந்த வெற்றிலைகள் மற்றும் கிராம்பு மிளகு பொருட்களை ஒரு வெள்ளை துணியில் கட்டி ஓடும் நீரில் போட்டுவிட வேண்டும். இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்து வர கடன் சுமை படிப்படியாக குறைந்து நிம்மதி கிடைக்கும். பரிகாரம் மூன்று, வியாபார விருத்திக்கு. இந்த பரிகாரம் தொழில் மற்றும் வியாபார விருத்திக்கு. தொழில் மந்தமாக இருக்கிறதா? எதிர்பார்த்த லாபம் இல்லையா? இந்த பரிகாரம் உங்கள் தொழில் வளர்ச்சிக்கு உதவும். இதை நீங்கள் வியாழக்கிழமை அல்லது வளர்பிறை வெள்ளிக்கிழமைகளில் செய்யலாம். பரிகாரத்திற்கு தேவையான பொருட்கள்: இரண்டு வெற்றிலைகள், வலம்புரி சங்கு, அப்படி இல்லை என்றால் சாதாரண சங்கு, ஒரு சிறிய கிண்ணத்தில் தண்ணீர், மஞ்சள் கலந்த அரிசி அதாவது அட்சதை. உங்கள் பூஜை அறையில் அல்லது நீங்கள் தொழில் செய்யும் இடத்தில் சுத்தமான மேசை மீது இரண்டு வெற்றிலைகளை வைக்கவும். அந்த வெற்றிலைகள் மீது வலம்புரி சங்கை வைக்கவும். சங்கு இல்லையெனில் ஒரு சிறிய செம்பு பாத்திரத்தில் நீர் நிரப்பி வைக்கலாம். சங்கில் சுத்தமான நீரை ஊற்றவும். பிறகு மஞ்சள் கலந்த அரிசி அட்சதையை சங்கில் உள்ளே மற்றும் வெற்றிலையின் மீதும் தூவிவிடவும். இந்த அமைப்பை தினமும் காலையில் தரிசித்து உங்கள் தொழில் செழிக்க வேண்டும் என்று அன்னை மகாலட்சுமியை வேண்ட வேண்டும். இந்த நீர் மற்றும் வெற்றிலையை தினமும் மாற்ற வேண்டும். சங்கில் உள்ள நீரை உங்கள் கடை அல்லது அலுவலகம் முழுவதும் தெளித்து விட வேண்டும். இதன் மூலம் நேர்மறை ஆற்றலை ஈர்த்து வியாபாரத்தில் லாபம் பெருகும். இந்த பரிகாரங்கள் செய்யும் போது சில விஷயங்களை மனதில் வைத்து கொள்ள வேண்டும். அவை என்ன என்று பார்ப்போம். பரிகாரங்கள் செய்யும் போது உடல் மற்றும் மனம் சுத்தமாக இருக்க வேண்டும். முழு நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் செய்ய வேண்டும். பலன் கிடைக்கும் என்ற மன உறுதியுடன் இருக்க வேண்டும். இந்த வெற்றிலை பரிகாரங்கள் அனைத்தும் உங்களுக்கு லட்சுமி கடாட்சத்தை தரக்கூடியவை. நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள், நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்று மேலும் பல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு பகிர்.